அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பிரிந்தவங்களை திரும்ப சந்திக்கக்கூடிய மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரம் ஒரு ஆகர்ஷண மந்திரமா இருக்கும். நம்மளை யாராவது வேண்டான்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு போனவங்களை நம்ம நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்க 21 நாள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா திரும்ப அவங்கள நீங்க சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் நீங்க பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பொது விதிகள் எல்லாமே நீங்க சித்தி பண்ணியிருக்கணும். 21 நாட்கள் நீங்க ரொம்ப சுத்தபத்தமா இருந்து இந்த மந்திரம் சொல்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். ஆரம்பிக்கிறது அமாவாசை அன்னைக்கு தான் நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். காலை மற்றும் மாலை இந்த ரெண்டு நேரமும் நீங்க மந்திரம் சொல்லணும். ஒரு நாளைக்கு 1008 முறை மந்திரம் சொல்லணும். அது காலை மாலை நீங்க பாதி பாதியா பிரிச்சு கூட சொல்லிக்கலாம். சொல்லும் போது வடக்கு முகமா பார்த்து சொல்லணும். முதல் நாள் மட்டும் ஏதாவது ஒரு கோவில்ல ஆரம்பிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. கோவில் மலை மேல் இருக்கிற கோவிலாகவும் அது கோபுரத்துக்கு அடியில இருந்து சொல்ல முடிஞ்சா அதுக்கு சக்தி ரொம்ப அதிகமா உங்களுக்கு இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரையே நீங்க யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க விரைவில் உங்களை வந்து மீட் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அவங்கள நீங்க கண்டிப்பா சந்திக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். மந்திரத்து மேல முழு நம்பிக்கையோட நீங்க சொல்லிட்டு தினமும் அவங்கள ஏதாவது ஒரு விதத்துல அவங்கள பத்தி நினைச்சிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க அவங்கள சந்திப்பீங்க. இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்கலாம்.